நடிகர் அஜித்குமார் கைவசம் விடாமுயற்சி, குட் பேட் அக்லி ஆகிய படங்கள் உள்ளது. இதில் குட் பேட் அக்லி படத்தில் நடித்து முடித்துள்ளார். இந்த படம் பொங்கல் பண்டிகையில் திரைக்கு வர உள்ளது. இந்நிலையில் அடுத்த வருடம் துபாயில் நடைபெறும் 24H championship car பந்தய போட்டியில் அணி தலைவராகவும் ஓட்டுநராகவும் அஜித்குமார் பங்கேற்க இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தற்போது பந்தயத்திற்கு அஜித்குமார் தயாராகி வருகிறார். கார் பந்தய பயிற்சிக்காக தனது குழுவினருடன் ஸ்பெயின் நாட்டுக்கு சென்றுள்ளார். அங்குள்ள பார்சிலோனா F1 car பந்தய மைதானத்தில் பயிற்சி பெற்று வரும் காருடன் அஜித்குமார் போஸ் கொடுக்கும் புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றன. அஜித் 15 வருடங்களுக்கு பின்பு மீண்டும் கார் பந்தயத்தில் பங்கேற்க இருப்பது எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. துபாய் போட்டிக்காக இந்திய தேசிய கொடி மற்றும் தமிழக விளையாட்டு லோகோவுடன் புதிய காரும் தயாராகி வருகிறது. அஜித்குமாருக்கு பலரும் வாழ்த்துக்கள் தெரிவித்து வருகின்றனர்.